பெங்களூர் நகர சந்தை பகுதியில் உள்ள பரபரப்பான அவென்யூ சாலையில நடந்த ஒரு அதிர்ச்சியூட்டும் சம்பவத்துல ஒரு கும்பல் ஒரு ஆதரவற்ற பெண்ணை சாலையில் இழுத்து செல்வதையும் காண முடியுது. மேலும் அவர் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்காரு. பார்வையாளர்கள் இந்த சம்பவத்தை பதிவும் செஞ்சிருக்காங்க. மேலும் அந்த வீடியோ இப்போது வைரலாகி வருகிறது. நெட்டிசன்கள் மத்தியில கடும் கோபமும் வெடித்திருக்கு. மேலும் தாக்குதலுக்கு உள்ளான ஆண்கள் மீது விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரியிருக்காங்க. மேலும் போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்து குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு நபர்களையும் கைதும் செய்திருக்காங்க. வைரலான இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு நபர் தனது கடையில் இருந்து அந்த பெண்ணை சாலையில் இழுத்து செல்வதையும் காண முடியுது. அவர் மிகுந்த கோபத்திலையும் இருக்காரு. மேலும் அந்த பெண்ணை தொடர்ந்து அடித்து கொண்டே இருக்காரு. சம்பவ இடத்துல ஏராளமான மக்கள் கூடியும் இருக்காங்க. ஆனால் அடிதடி கட்டுப்பாட்டை மீறும் வரை யாரும் அந்த நபரை தடுக்கவில்லை. அவர் அந்த பெண்ணை உடல் முழுவதும் பல முறை உதைச்சும் இருக்காரு. மேலும் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணோட அந்தரங்க உறுப்பில் காலை வைத்து எட்டியும் உதைச்சிருக்காரு. உதவியற்ற அந்த பெண் அவரை விட்டு விடுமாறு கெஞ்சியும் இருக்காரு. ஆனால் கோபமடைந்த அந்த நபர் அந்த பெண்மணியை மேலும் இழுத்து சென்று அடிக்கும் இந்த காணொலியும் பார்க்க முடியுது. அவென்யூ சாலையில பேசவோ கேட்கவோ யாரும் இல்லாத போலதான் இருக்கு. நீதிமன்றம் இந்த தாக்குதல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி ஒரு அடக்குமுறை ஒரு ஆதரவற்ற பெண்ணை காலணியால் உதைப்பது மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவரை உடனடியாக கைது செய்யப்பட்டு இதற்கு என்ன காரணம் எனவும் விசாரிக்கணும். ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.